சரிங்கக்கா, அப்ப நாங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புதோம்.
அட என்ன தம்பி உடனே கிளம்புதேன்னு நிக்க? ஒரு 2 நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே? ஆமா, இப்பதானே குடும்பத்தோட எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க, ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போலாம்ல.
நீங்க சொன்னதெல்லாம் சரிதான்க்கா. இப்ப நாங்க பிரச்சனையோட வந்தோம் பாத்தீங்களா, இப்ப தங்குனா சரியா வராது. அதனால நாங்க இப்ப வீட்டுக்கு கிளம்புதோம்க்கா. இனி ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு நாங்க வாரோம்.
ஆமா தம்பி, நீ சொல்லதும் சரிதான். சரோஜா வேற எங்க வீட்ல ஒத்தையில இருப்பாள்ல.
அவளா அவ ஒத்தையில எத்தனை வருஷம்னாலும் இருப்பா. நான் அவளை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்படல. சரி வீட்டுக்கு போயிட்டு எடுத்துட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வாரோம்னு தான்க்கா சொல்லுதேன்.
சரி தம்பி, உனக்கு எப்படி தோணுதோ அதபடி நடந்துக்க. மாமோய்.
சொல்லு மருமோள.
மாமோய், மிச்சர் திங்கதெல்லாம் விட்டுருங்க என்ன?
நீங்க என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தேலோ அன்னைக்கே என்ன மிச்சம் திங்கதையே விட்டுட்டானே.
சரிதான் மாமா, மயில நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
கண்டிப்பா மருமோள, என் மவ மாதிரி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். மைனி கவலைப்படாதீங்க, மயில இனி நானும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
நல்லபடியா பாத்துதான் ஆவணும். எங்க மயிலுக்குன்னு கேக்குறதுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சுக்கிடாதீங்க. அக்கா நான் இருக்கேன், அதே மாதிரி எங்க மைனியும் இருக்காவோ தெரிஞ்சுக்கிடுங்க.
நல்ல தெரியுது மைனி, இனி எந்த பிரச்சனையும் மயிலுக்கு வராது. மயிலு தான் இனி எங்க வீட்டு மகாராணி.
அப்படி போடு. மயிலே, மாமியார் வீட்ல போய் பழையபடி மாமியார் அதை சொன்னாவோ இதை சொன்னாவோன்னு சொல்லிக்கிட்டு சும்மா கண்ணீரை வடிச்சிட்டு இருக்கப்படாது என்ன? அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்லக்கா, உங்க பேச்சுக்கு மறு பேச்சு என்ன இருக்கு? இனி நான் தைரியமா இருப்பேன்க்கா. உன் கண்ணுல கண்ணீர் வரப்படாது, உன் மாமியார கதற விடணும், சரியா? சரிக்கா.
ஏ அப்பா, புத்திமதி சொல்லுத ஆளை பாறான்.
மரகதக்கா, chinna ponnu மைனி, நான் போயிட்டு வரேன் என்ன? சரி மயிலு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்ன? சரிங்கக்கா.
மயிலு, உங்க அக்கா சொன்ன மாதிரி நல்ல தைரியமா இருக்கணும் என்ன?
சரி மைனி, இனி நான் தைரியமா இருப்பேன். அதான் எனக்காக நீங்க எல்லாரும் இருக்கீங்கல்ல.
ஆமா மயிலு, உனக்காக நாங்க எல்லாரும் இருக்கோம். உன் மாமியாக்காரி இனி ஏதாவது உன்கிட்ட பிரச்சனை பண்ணுனான்னு வச்சுக்க, ஒரு போனை மட்டும் பண்ணு. உன் மாமியாக்காரி குதிரவால அறுக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் வந்துருவோம், சரியா?
சரி மைனி. chinna ponnu, நீ வேற நம்ம மயில பழைய மாதிரி நினைச்சியோ? அவளுக்கு இப்ப நம்ம எல்லாரையும் பார்த்து பயங்கரமா தைரியம் வந்துட்டு. இனிமேலு மயிலுக்கு மாமியார் ஏதாவது பிரச்சனை பண்ணுனாவோன்னு வச்சுக்க, அவங்க குதிரவலா இருக்கு, நாம ஒண்ணும் போவாண்டா. நாம போவதுக்கு முன்னாடியே மயிலு மாமியார் குதிரவலா அறுத்து போடுவா.
மயிலு பரவாயில்லையே, அந்த அளவுக்கு தேறிட்டிய.
பின்ன என்னக்கா, இவ்வளவு நாள் எங்க மாமியாருக்கு பயந்து பயந்து இருந்தது போதாதா? அதான் உங்க எல்லாரையும் பார்த்து எனக்கு தைரியம் வந்துட்டேன்.
அப்ப சரிதான் போ, எங்க வேலையை குறைச்சிட்ட. உங்க மாமியார நீயே பாத்துக்கம்மா.
எல்லாம் உங்க ஆசீர்வாதத்தாலதான். மயிலே, எங்க ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டுமா. நீ தைரியமா போயிட்டு வா என்ன?
சரிக்கா. அக்கா, நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு ஒரு நாள் வரணும்க்கா. கண்டிப்பா மயிலு, அது இனி உன் வீடுல, நாங்க வராம இருப்போமா? <laughs> சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த மயிலே வாங்கிக்க. என்னக்கா இது? அட வாங்கிக்கேன்னு சொல்லுதம்ல.
வாங்கிக்க மயிலு, உங்க அக்கா எவ்வளவு பாசமா உனக்கு தாரா.
சரி மைனி. மயிலு, நீ சிக்கன் பிரியாணிய நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டேல்ல, அதான் ஒரு பிரியாணிய தனியா எடுத்து வச்சிருந்தேன் பத்துக்க. இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போ மயிலு, வீட்டுக்கு போன உடனே போய் சாப்பிடு. என்ன பரிமளா, பாத்தியா உன் மவள? ஆமா பொண்ணு தாயி, என் மவ மயிலுக்குன்னு பிரியாணி எல்லாம் தனியா எடுத்து வச்சுல குடுக்க. மயிலு பிரச்சனை தீர்ந்துச்சு சரிதான், இப்ப உன் மவளும் நல்லவளால மாறிட்டா. தங்கச்சின்னு வந்த உடனே அக்கா பொறுப்பெடுத்து நல்லபடியா நடந்துக்கிட்டுதானே. என் மவ இப்படியே பொறுப்போட நடந்துக்கிட்டான்னு வச்சுக்கிய எனக்கு கவலையே இல்ல. ஆமா, உன் மவ பொறுப்பா நடந்துக்கிட்டாலே உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிருமே.
சரிக்கா, அப்ப நாங்க எல்லாரும் கிளம்புதோம்.
சரி தம்பி, போயிட்டு வா.
இதே போயிட்டு வரோம்.
சரி மருமகனே, நல்லபடியா போயிட்டு வாங்க. என் மவளை நல்லபடியா பாத்துக்கிடுங்க. மயிலுக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, நாங்க எல்லாரும் வண்டி எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல நின்னுருவோம். ஆமா, நாங்க எல்லாரும் உங்க வீட்டுல வந்து நின்னுருவோம். அப்புறம் எங்க எல்லாத்துக்குமா சேர்த்து நீங்க தான் சோறு பொங்கி போடணும்.
என்ன மருமகளை இப்படி சொல்லிட்டா? எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, சோறு என்ன பிரியாணியே ஆக்கி போட்டுருதேன்.
சரிங்க மாமா, இப்ப சாப்பிட்ட சிக்கன் பிரியாணி செமிக்கட்டும், அதுக்கப்புறம் சாப்பிடுறதுக்கு வாரோம்.
என் மருமகளுக்கு எப்பவுமே கிண்டல் பேச்சுதான்.
ஆமா மாமா, பின்ன சும்மா கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தா டென்ஷனும் பிபி தான் ஏறிட்டு இருக்கும். அப்படியே காமெடியா கிண்டலா பேசினா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்துடலாம்ல.
தத்துவம் தத்துவம், இன்றைக்கான தத்துவம் எல்லாரும் நல்லா கேட்டுக்கிடுங்க.
பெரியம்மா, நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம். சரி மக்கா, போயிட்டு வா என்ன. சரி பெரியம்மா. பரவாயில்ல, மயில் பிள்ளை எல்லா பிரச்சனையும் தீர்ந்து சந்தோஷமா அவ வீட்டுக்கு போறத பார்த்தா நமக்கும் மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஏ பரிமளா, நான் பார்வதி வீட்டுக்கு தான் போறேன், நீ வரியா? ஆமா, நான் மட்டும் வீட்டுல என்ன பண்ண போறேன்? என் பேரனும் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். நானும் வாரேன் பொண்ணு தாயி, வா போவோம். மருமோள, பார்வதி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் என்ன?
சரிங்க தே, போயிட்டு வாங்க.
பேரன் முழிச்சிட்டான்னா ஒரு சத்தம் கொடு, நான் வந்துருவேன் என்ன?
பரவாயில்ல தே, பிள்ளைய நான் பாத்துக்கிடுதேன், நீங்க பொறுமையா பேசி எடுத்துட்டு வாங்க.
சரி மருமோள, வா பொண்ணு தாயி போவோம். சரி பரிமளம் போவோம். இதே நான் கடையில போய் காய்கறி வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு போயிருந்தேன். சரி மருமோள, நானும் பார்வதி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன் என்ன? சரிங்க தே. chinna ponnu, நானும் வீட்டுக்கு கிளம்புது என்ன? என் சின்ன மவா டியூஷனுக்கு போயிட்டு வந்திருப்பா, எங்க போனா அம்மான்னு தேடிக்கிட்டு இருப்பா, அதனால நானும் கிளம்புது என்ன?
சரிக்கா, போயிட்டு வாங்க.
மேனகா, போயிட்டு வரேன் என்ன? சரிங்கக்கா. மைனி, உங்களுக்கு டயர்டா இருந்தா சொல்லுங்க, நான் போய் சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
பாரு, என் சம்மந்திகாரிய எனக்கு காப்பி போட்டு தாரேன்னு சொல்லுதா? உலக அதிசயமாலாம் இருக்கு. காப்பி எல்லாம் இப்போ ஒண்ணு வேண்டாம் மேனகா.
மைனியா, காப்பில பியாதி மாத்திரை இல்லைன்னா தூக்க மாத்திரை ஏதாவது கலந்து கொடுத்துருவேன்னு பயப்படுதியலோ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க மைனியோ. அது நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்ல, அப்பதான் எனக்கு அந்த மாதிரி எல்லாம் தோணும். அதான் இப்ப நமக்குள்ள சண்டை பிரச்சனை எதுவும் இல்லையே, நம்ம தான் பாசக்கார மைனி சம்மந்தியா மாறிட்டோமே. <laughs> அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க மைனியா. காப்பி வேணுமா, இல்லைன்னா இட்லி சுட்டு தரணுமா, என்னனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். என்ன?
சண்டை போட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல வேணா தைரியமா வேண்டான்னு சொல்லலாம். ஆனா இப்ப நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்காள, இப்ப தானே அவ கையால காப்பி குடிக்கிறதுக்கு பயமா இருக்கு. மேனகா, இப்ப எனக்கு காப்பி வேண்டாம். அப்படி காப்பி குடிக்கணும் போல தோணுச்சுன்னா அப்ப உன்கிட்ட சொல்லுதேன் என்ன?
ஆ சரி மைனியா. அப்பாடா, மயிலு பிரச்சனைய சரி பண்ணி அவ மாமியார் வீட்டுக்கு அவளை அனுப்பி வச்சாச்சு. <laughs> இனிமேல் நம்ம வேலையை பார்க்க வேண்டியதா. தான நன்னா தர தீர நன்னா.
மலர்களை போல் தங்கை ஊருக்கு கிளம்பி விட்டாள். மயிலு செல்லா.
நோ அண்ணா,
டிங்கு நீயா?
என்னடி நீங்க இப்படி வாசல்ல உட்கார்ந்து கண்ணீரை விட்டு கதறிட்டு இருக்கீங்க?
அதுவா டிங்கு, என் மயிலு செல்லம்
நே மயில செல்லமா, மயிலக்கா உங்களுக்கு தங்கச்சி.
தங்கச்சிதான். மயிலு செல்லம் என் தங்கச்சிதான்.
தங்கச்சி பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
ஆமா, என் மயில் தங்கச்சி ஊருக்கு கிளம்பி விட்டாள்.
அண்ணன் பொங்கல் சீர் கொண்டு வருவான் என்று வீட்டில் காத்திருப்பாய்.
என்ன டிங்கு, என்ன சொல்லுத?
ஆமா பின்ன, தங்கச்சி ஊருக்கு போறான்னு வாசல்ல உட்கார்ந்துட்டு இப்படி கதறிட்டு இருந்தா மட்டும் பத்தாது. பொங்கல் வரப்போகுது, தங்கச்சிக்கு என்ன பொங்கல் சீரெல்லாம் எடுத்துட்டு போக வேண்டாமா?
என்னது, பொங்கல் சீர் எடுத்துட்டு போடுமா?
ஆமா, அண்ணன் தானே தங்கச்சிக்கு பொங்கல் சீரெல்லாம் கொண்டுட்டு போகணும். மயிலக்காவோட பாசமான அண்ணனா ஆயிட்டீங்க, அப்ப அண்ணே உங்க கடமையை நீங்க செய்யாண்டமா?
அண்ணே அண்ணேன்னு ஆயிரம் நேரம் சொல்லி சொல்லி, ஐயோ கடவுளே, நான் என்னத்த சொல்ல.
அண்ணன் கடமைய சரியா செய்யுங்கன்னு சொல்ல வாரேன்.
சரி டிங்கு, அண்ணங்கிற முறையில மயிலு செல்ல இல்ல மயிலுக்கு என்னோட பொங்கல் சீரை நானே எடுத்துட்டு போறேன்.
அதுக்குன்னு இப்பமேல பொங்கல் சீரை எடுத்துட்டு போக வேண்டாம். பொங்கல் வரும்ல, அப்ப ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கொண்டு போய் கொடுத்தா போதும்.
சரி டிங்கு, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சிருந்தேன். என் கடமையை நான் கரெக்டா பண்ணணும்ல.
ஆமா, அப்பதானே உண்மையான பாசமான அண்ணன் தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி.
அண்ணன் பொங்கல் சீரு கொண்டு வருவான், வாங்கிக்க தங்கச்சி. இந்த Dress நமக்கு நல்லா இருக்கே. இதுவும் சூப்பரா இருக்கு.
கலர் வேற நல்ல உள்ளி தோல் கலர்ல நல்ல அழகா இருக்க. இதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த ட்ரெஸ்ஸும் செம சூப்பரா இருக்க. எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கெல்லாம் போட்டுருப்பாலாம், அழகா இருக்கு. இந்த Dress தான் நான் மைனி பீரோல இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன். எனக்கு எவ்வளவு அழகா இருக்கு. கண்டிப்பா இந்த Dress நான் எடுத்துட்டு போயே தீருவேன். எடி எடி நா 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 நா. இவளுக்கு பாட்டு ஒண்ணுதான் குறைச்சலு. எடி, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இவளுக்கு காது கேட்காது வர்றா. எடி, செவடி, என்னம்மா? எடி, என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? என்னம்மா, எதுக்கு இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கனா? என்னடி இது அலங்காரம்? எம்மா, என்ன கேக்கியா? எம்மா, இந்த Dress எனக்கு நல்லா இருக்குல்ல? ஆமா, நல்ல ஓவியமா தான் இருக்கு. ஏம்மா உண்மையை சொல்லுமா, இந்த Dress எனக்கு நல்லா இருக்குல்ல? எடி பைத்தியக்காரி, உனக்கு அறிவு இல்லையாடி? ஏம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் போட்டிருக்க Dress நல்லா இருக்கான்னு தானே கேட்டேன். ஆமா, உனக்கு இதுக்கு வேற நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? எடி, எதுக்குடி இப்படி உன் மைனிகாரி Dress போட்டுக்கிட்டு நிக்க? அவ வந்து இப்ப பார்த்தான்னு வச்சுக்க, வீடே ரெண்டாயிரும். அட பியாதில போவா, எவ்வளவு துணி அவ பீரோல இருந்து எடுத்து அடுக்கி வச்சிருக்கா. கூறுகட்ட குக்கர், அறிவு கெட்டவள, உன் மைனி பீரோல இருந்து இவ்வளவு துணி எடுத்து அடுக்கி வச்சிருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? அம்மா, சும்மா இப்படி கோவப்பட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காத, அடிச்சு பல்லகளை உடைச்சிரும் பாத்துக்க. மரியாதையா உன் மைனிகாரி வர்றதுக்குள்ள அவ்வளவு துணி எடுத்து பீரோல வை. போம்மா, பீரோல அடுக்கி வைக்கிறதுக்கா நான் அவ்வளவு துணி எடுத்து வெளியே வச்சிருக்கேன். நான் இப்ப எங்க கிளம்ப போறேன் சொல்லு பார்க்கலாம். ஏமிடி, டூருக்கு எங்கேயாவது போக போறியா? <laughs> டூருக்கா? டூருக்கு போனா உன்னை விட்டுட்டு நான் போவனாமா? அப்புறம் எங்கிட்டி போக போற? எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்ப போறேம்மா. என்னடி சொல்லுத, மாமியார் வீட்டுக்கா? ஆமாம்மா, நானும் எத்தனை நாளைக்கு தான் இங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். மாமியார் மருமகளுக்கெல்லாம் பிரச்சனை வரதான் செய்யும். அதுக்குன்னு இப்படி ஒரேடி அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்தோம்னா எனக்கு மரியாதை இருக்குமா? நீயே சொல்ல, இதுக்கு முன்னாடிலாம் மைனிக்கும் உனக்கும் நிறைய பிரச்சனை சண்டையெல்லாம் வந்திருக்கு. ஆனா மைனி என்னைக்காவது கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்களா? அவ போக மாட்டாளே, இங்கேயே தானே இருந்து சாதிப்பா. அதே தாம்மா, நானும் எங்க மாமியார் வீட்டுக்கே கிளம்புதேன். நான் இங்கே இருந்துட்டு இருந்தோம்னா அப்புறம் வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரும் ஒன்னதான் குத்தம் சொல்லிக்கிட்டு இருப்பாவோ. அது சரிதாம்மாக்கா, நீ மாமியார் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அதுக்கு நீ ஏன்டி உன் மைனிகாரி துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிருக்க? எம்மா, நான் இப்ப எங்க இருக்கேன் சொல்லு? நம்ம வீட்ல. எம்மா, அம்மா வீடுன்னு சொல்லு. ஆமா சரி, அம்மா வீட்ல இருக்க. இப்ப நான் எங்க போப் போறேன்? உன் மாமியார் வீட்டுக்கு. அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு போப் போறேன், அப்படிதானே? ஆமா, அத தானே சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாம்மா, எங்க அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்ப போறேன். அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு போகும்போது வெறும் கையோட போலாமா? அது உனக்கு மரியாதையா இருக்காதுலாமா. அதான் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதாம்ல, அம்மா வீட்ல இருந்து எனக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் எடுத்துட்டு போக போறேன். உனக்கு பிடிச்ச பொருள் என்னனாலும் எடுத்துட்டு போட்டி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதுக்குன்னு உன் மைனிகாரி பீரோல திறந்து அவ்வளவு துணிமணி எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிருக்க எடுத்துட்டு போறதுக்கு? ஆமாம்மா, மைனியோட 2-3 சுடிதார்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு போலாம்னு தான் அடுக்கி வச்சிருக்கேன். யாமிட்டி மாமியார் வீட்டுக்கு போகும்போது புயலை கிளப்பி விட்டுட்டு போலாம்னு நினைக்கியோ? இங்க பாருடி திமிரு பிடிச்சவள, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போ, இல்லைன்னா இங்கேயே கேட, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி என் மரும பீரோல இருந்து துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேல்ல, எடுத்த மாதிரியே அவ்வளத்தையும் அடுக்கி வச்சிரு, சொல்லிவிட்டேன். ஆமா ஏம்மா சும்மா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்க? ஆமா பின்ன உன் மைனிக்காரிக்கு தான் அவ துணிமணி எல்லாம் எடுக்கிறது பிடிக்காதுடாடி. நீ பாட்டு இப்படி ஒவ்வொரு துணியா போட்டு பாத்துக்கிட்டு இருக்க. இப்போ உன் மைனிக்காரி வந்தான்னு வச்சுக்க, தைய தக்கான்னு குதிப்பா. மாமியா மருமவ எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், கடைசியில ஊருக்கு உபதேசம் பண்ண மாதிரி ஆயிரும் டி. ஒழுங்கு மரியாதை அவ்வளவு துணியை எடுத்து பீரோல அடுக்கி வை. இப்ப அவ வந்தாலும் வந்துருவாடி. மைனி தானே வரட்டும், வந்தா என்னமா பிரச்சனை? சொன்னா கேளுடி, முதல்ல எல்லா துணியை எடுத்து அடுக்கி வைடி பீரோல. நானே இப்ப 2 நாளா தாண்டி கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். மைனியும் சம்மந்திக்காரியும் சண்டை போடாம நல்ல ஒத்துமையா இருக்காவளேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப நீ வேற புது பிரச்சனையை ஆரம்பிச்சு உன் மைனிக்காரிய மறுபடியும் முருங்கை மரத்துல ஏத்தி விட்டுறாதடி. ஏமா கொஞ்சம் பேசாம இருமா, மைனியும் நானும் ஒத்துமையா தான் இருக்கோம். நீயே ஒவ்வொன்னா சொல்லி சொல்லி மறுபடியும் எங்களுக்குள்ள பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுறாத. என்ன பார்த்தாட்டி சொல்லுத, உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுறாதேன்னு? ஆமா உன்னதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்னமோ அங்க மைனி பீரோல இருந்து எல்லாத்தையும் களவாடிட்டு போன மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆமா பின்ன அவளுக்கு தெரியாம இப்படி துணிமணி எல்லாம் எடுத்து வச்சா அதுக்கு என்னடி பேரு? அம்மா மைனி அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவம்மா, நீ சும்மா தைய தக்கான்னு குதிச்சிட்டு கிடக்காத. நாங்களே சண்டை போடாம இருந்தா கூட நீயே ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டுருவ போலுக்க. இது தேவையில்லாம என்ன பத்தி சொல்லாதடி. நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்க மொத ஆளே நான் தான். அப்புறம் நான் எப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விடுவேன்? இங்க பாருமா, நீ இந்த அளவுக்கெல்லாம் டென்ஷன் ஆகணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. மைனிக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டா மைனி எதுவும் சொல்ல மாட்டாவோ. இது சொல்லதை கேளுடி, முதல்ல அந்த துணிமணியெல்லாம் எடுத்து பீரோல அடுக்கி வை. இப்ப அவ வந்துருவாடி, வந்து பார்த்தான்னு அப்புறம் மறுபடியும் நம்ம வீடே கலைவரமா மாறிடும் டி.
எதே
வந்துட்டாட்டி உன் மைனிகாரி வந்துட்டாட்டி.
எதே
வா மருமோள. எடி நான் கைய வச்சு மறைச்சு நின்னுக்கிடுவேன், அப்படியே மறைஞ்சு நின்னுக்க. என்ன உன் மைனிகாரி கண்ணுல பற்றாதடி.
இது என்னத்தை இது கையை வச்சு செருத்துக்கிட்டு நிக்கிய?
மருமோள, அது வந்து எக்ஸசைஸ் பண்ணா உடம்புக்கு நல்லதுல்ல, அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
எதே அதுக்குன்னு இப்படி கையை நீட்டிக்கிட்டு சில கணக்கா நிக்கப்படாது.
மருமோள, அது இது ஒரு வகையான எக்ஸசைஸ், கைக்கு நல்ல பலமா இருக்குமா, அதுதான் இப்படி கையை நீட்டி நிக்கேன்.
இது கையை பலமா இருக்கணும்னா ஆட்டோர்ல அரிசியையும் உளுந்தையும் போட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து அரைங்க, கையை நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிரும். ஆமா எதே உங்க பின்னாடி யார் இது?
அட பாதவத்தி, சிரிச்சே காட்டி கொடுத்துட்டாளே. ஏம்மா தள்ளுமா. மைனியா நான் தான். போச்சு போச்சு, என் மருமவ அவ Dress பாக்க இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் அடிக்கடி ஆக போகுது.
இது இந்த பக்கம் வாங்க.
மருமோள, நான் இங்க இங்கே நிக்க, என்னன்னு சொல்லு.
அட இந்த பக்கம் வாங்கத்தே, Dress நல்லா தெரிய மாட்டேங்களா?
ஐயோ போச்சு.
மேனகா Dress சூப்பரா இருக்க. மேனகாவுக்கு இந்த Dress ரொம்ப அழகா இருக்குல்ல?
மருமோளே, அது உங்களோட Dress.
ஆமாத்தே, எங்குள்ள Dress தான். ஆனா மேனகாவுக்கு என்னை விட ரொம்ப அழகா இருக்குல்ல? என்னதே மேனகாவுக்கு இந்த Dress ரொம்ப சூப்பரா இருக்குல்லன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
மேனகா உண்மையிலேயே இந்த Dress என்னை விட உனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
என்ன அதிசயமா இருக்கு, என் மருமோளை இப்படி பேசுதா? என் மவ அவக்குள்ள Dress உடுத்திருக்கத பார்த்தா வாரியில எடுத்து அவள விளாசி போடுவான்னு நினைச்சேன். ஆனா Dress அழகா இருக்கு, அவளுக்கு தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பாத்தியாமா மைனி எப்படி சொல்லுதா ஒண்ணு? நீ என்னவோ மைனி Dress உடுத்தனோன்னா மைனி என்ன ஏசுவாங்க, சண்டை வர போகுதுன்னு சொன்ன.
இது என்னதே இப்படி சொல்லிருக்கிய?
மருமோளே, அது வந்து உங்களோட Dress முன்னாடி அவ எடுத்து உடுத்துனா, நீ அவகிட்ட சண்டைக்கு போவே இல்ல, அதத்தான் சொன்னேன்.
இதே அதெல்லாம் முன்னாடி, இப்ப நான் அவளெல்லாம் ஒண்ணு ஏச மாட்டேன்.
அப்படியா மருமோளை சொல்லுதா?
ஆமாத்தே, எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு சம்மந்திகாரி, அவளுக்கு இருக்கதோ ஒரே ஒரு மைனிகாரி. நாங்க எங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? இவ்வளவு நாளா சண்டை போட்டாச்சு, இனிமேல் நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுல. அந்த முடிவுல இருந்து நாங்க மாறவே மாட்டோம் தே. அப்படிதானே மேனகா?
ஆமா மைனி, ஆமாம்மா, நானும் மைனியும் ஒத்துமை இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த முடிவை நாங்க ரெண்டு பேரும் மாத்திக்கிடவே மாட்டோம். இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு.
தே சந்தோஷத்துல மயங்கி விழுந்துறாதிய, அப்படியே கட்டில உட்காருங்க.
நீ சொன்னா சரிதான் மருமோளே. எப்பாடா, ஏதோ பிரச்சனை ஆயிருமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை.
மேனு செல்லம், இந்த ட்ரெஸ் எல்லாம் என்னோட பழைய Dress, ஒரு 2-3 தடவை நான் உடுத்திருப்பேன்.
மைனியா, நமக்குள்ள அதெல்லாம் என்ன மைனியா, ஒண்ணு இல்ல.
அதுக்கு இல்ல மேனகா, என்னோட ட்ரெஸ் எல்லாம் உனக்கு பிடிக்கும் தான். அதுக்குன்னு பழைய ட்ரெஸ் எல்லாம் நீ ஒண்ணு எடுத்துட்டு போவாண்டா. உனக்குன்னு நான் ஒரு 5-6 Dress புதுசா எடுத்து வச்சிருக்கேன்.
என்ன மைனியா சொல்லுதியே, புது ட்ரெஸ்ஸா?
ஆமா, உனக்கு பிடிச்ச கலர்ல ஒரு 5-6 சுடிதார் செட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதை நீ உங்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போ. என்ன
பரவாயில்லையே, என் மருமவ என் மவ மேல என்ன பாசமா இருக்கா.
கொஞ்சம் இருந்துக்கா, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி மைனி. பாத்தியாமா மைனி எனக்காக புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்களா? ஆமாடி, எனக்கே என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அவ வாங்கி கொடுத்ததை எந்த துணியும் பிடிக்கலன்னு சொல்லிடாத என்ன? அது எப்படிமா நான் சொல்லுவேன்?
மேனகா இந்தா வாங்கிக்க.
மைனி, சூப்பர் மைனி.
உனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் ஒரு நேரம் எடுத்து பாத்துக்க, எல்லா ட்ரெஸ்ஸும் பிடிச்சிருக்கான்னு.
என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே? நீங்களே எனக்கு பாசமா வாங்கி தந்திருக்கியே, இதுல பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு வேற பார்க்கணுமா? எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மேனு செல்லம்,
வாங்கங்க, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கியே. நாம கிளம்புவோமா?
எங்க மேனு செல்லம் திடீர்னு கிளம்புவோமான்னு சொல்லிட்டு இருக்கா?
ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோமா?
என்னது நம்ம வீட்டுக்கா?
ஆமாங்க, எவ்வளவு நாளதான் அம்மா வீட்ல இருக்குது, மாமியார் வீட்டுக்கு கிளம்புவோமா?
ஆபத்து ஆபத்து ஆபத்து.
என்னது ஆபத்தா?
மைனியா அதிர்ச்சி ஆவாதிய, அவர் சொன்னது ஆபத்து இல்ல, இப்ப புதுசா பாட்டு வந்திருக்குல, ஆ பச்சே பச்சே ஆ பச்சே பச்சே. அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் மைனியோ. அதான் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொன்னோம்ல, அதான் பாடிக்கிட்டு இருக்காரு.
ஆபத்து ஆபத்து ஆபத்து.